மணிமேகலை போட்ட வீடியோவிலேயே இது வரைக்கும் பயங்கரமாக போன வீடியோ அதில் குக்கு வித் கோமாளிலேருந்து வெளியில் போகிறேன், அதுக்கு காரணம் அந்த காட்டு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கல அந்த வீடியோ தான். என்ன வரவேற்புன்றீ அதுக்கு. மணிமேகலை மட்டும்தான் பிரியங்கா மேலே இவ்வளவு பிரியமா இருக்குன்னு பார்த்தா அது மேலே இண்டஸ்ட்ரியில் இருக்க அத்தனை பேரும் இவ்வளவு ஏன் இண்டஸ்ட்ரிக்கு சம்மந்தமே இல்லாமல் நம்மளாம் இருக்கோம் இல்லையா, வெளியில இருந்து பார்க்குற ஆடியன்ஸ் அவங்க அதை விட கொடூர பிரியமா இருக்காங்கன்னு வைங்களேன். அது மேலே தக்காளி எவ்வளவு பேர் வாழ்க்கையில இந்த ரோலர் உருண்டு விளையாண்டுருக்கு, அடையாளம் தெரியாம அப்படியே அழிச்சு கிடச்சிருக்குப்பா. சிரிப்பு மட்டும்தான் பேய் மாதிரி இருக்குன்னு பார்த்தா செய்கையுமே பேய் மாதிரி தான் இருக்கு பிரியங்காவுக்கு. இன்னைக்கு அது பொழப்பு சிரிப்பா சிரிக்குது. இந்த காட்டு யானை இருக்க இது மணிமேகலையை மட்டும்தான் மிதிச்சிருக்குன்னு நினைச்சா இந்த காட்டு யானை இதே வேலையாத்தான் திரிஞ்சிருக்கு இவ்வளவு நாளா. மீ டூ மீ டூன்னு ஆளாளுக்கு கிளம்பிட்டாங்க. மணிமேகலை ஆற தழுவி கட்டி பிடிச்சி அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டு முத்தம் கொடுக்குறாங்கன்னா பார்த்தீங்களா ஸ்டேட்டஸ்லயே. ஒன்னையுமா அந்த குரங்கு விடல, கிளாமரப்புல் சேம் அப்புள் அந்த ரேஞ்சுக்கு அனிதா சம்பத்தில் ஆரம்பிச்சு பாவனால ஆரம்பிச்சு ஆளாளுக்கு இப்போ எல்லாரும் மீ டூ மீ டூ எனக்கும் நடந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட பிரியங்கா என்ன பண்ணிருக்கு, ப்ரொஃபஷ்னலாக ரேப் பண்ணியிருக்கு. அத்தனை பேரோட கரியரை க்ளோஸ் பண்ணி மிதிச்சு சாணியாக்கி நச்சு அனுப்பிச்சிருக்கு. ஆனால் மணிமேகலை அழகா ஒரு வார்த்தை ஒன்று போட்டுச்சு, செம்ம வார்த்தை ஒன்று போட்டுச்சு. நான் உண்மையிலேயே நமக்கு ஒரு நல்ல பெரிய ஆளாக ஒருத்தன் வருவேன், அவனை அடிச்சு பெரிய ஆளான்னு பார்த்தா பாருங்க என் நேரம் இது வந்து இருக்கு, இதையெல்லாம் அடிச்சு நான் நமக்கு என்ன பண்ண முடியும், நமக்கு வாய்ச்சதை தானே நம்ம அடிக்க முடியும். அதை சொல்லிச்சு. அது வேணா மனசுல அது பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா அது உண்மையிலேயே பெரிய ஆள் கிடையாது, டம்மி பீஸு. ஆள் பார்க்கறதுக்கு தான் பயங்கரமா இருக்கு, ஆனா உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி, சரக்கு ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுச்சு. இவங்க அந்த புள்ள சொல்றப்ப நியாயமா அந்த புள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி இருந்திருக்கணும். என்ன பண்ணியிருந்திருக்கணும், கரெக்டுமா நீ சொல்றது சரி, உன் வேலையை நீ பார்க்குற, அது வேலையை அதை பார்க்கணும், கருமம் பார்க்க மாட்டேங்குது, என்ன பண்ண சொல்ற, பாலிடிக்ஸ் அப்படி இருக்கு, அதை ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமான. அதாவது அதை இவங்கள சேர்ந்து ஒன்றும் பண்ண ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து மிரட்டி இருக்கு. உன்னால இதுக்கு மேலே ஒரு வேளை நீ அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னு வச்சுக்கய்ய, இதுக்கப்புறம் உன்னால இந்த இண்டஸ்ட்ரியிலேயே இருக்க முடியாதுமா, ஏம்மா இப்படி பண்ற, சொன்னா புரிஞ்சுக்கம்மா, ஒரு ப்ரோக்ராம் உனக்கு கிடைக்காதும்மா, அதுக்கப்புறம் வந்து சும்மா உட்காந்து இந்த ஆடியன்ஸ் மாதிரி கைதட்டிட்டு போற மாதிரி ஆக்கிடுவாங்க, இவ்வளோ நாள் நீ பட்ட கஷ்டம் மொத்தமும் வீணா போயிடும், மூலையில உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், உனக்கு இது தேவையா, கொஞ்ச நாள் அப்படி இப்படி இருந்து போய்க்க அப்படின்னு இந்த புள்ளைய மிரட்டின மாதிரியே ஏகப்பட்ட பேரை மிரட்டியிருக்காங்க.
இன்னமும் சொல்ல போனால் சில பேர் எதுக்கு இந்த கர்மத்தோட உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு சொல்லி கரியரையே மாற்றிட்டு வேற இதுக்கு போயிடுச்சு. அதான் அதே இதில் அங்கேயும் இல்லாமல் வேற வேற இடங்களில் போயிட்டாங்க, தனித்தனியாக உட்காந்துட்டாங்க. சில பேர் வாயை மூடிட்டு வேற வழி இல்லாமல் உட்காந்துருக்காங்க. ஆனால் மணிமேகலை வலி நிவாரணியாக வந்து நின்றுருக்கு. இவங்க இருங்கடா, என்ன எவ்வளோ பேரை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, உங்களை நாங்கள் செய்கிறோம், இதெல்லாம் வெளியில் தெரியாமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த ஆட்டம் ஆடுறிய, செஞ்சு விட்டுருவோம் என்னன்னு கேட்பேன். அதிகபட்சம் போனால் என்ன பண்ணுவேன், எனக்கு எங்கேயும் வேலை கிடைக்காது. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லை ராஜா. இப்பெல்லாம் வந்து எவன் துணிச்சலா விஷயத்தை வெளில சொல்லலாம். இப்போ ஹேமா கமிட்டி அறிக்கை மாதிரி ஆயிடுச்சு விஜய் டிவியோட நிலைமை. உள்ளுக்குள்ள அப்படிதான் இருக்கிறாங்க. நியாயமா பார்த்தா இவங்க என்ன செஞ்சிருக்கணும் நல்லா யோசிச்சு பாருங்க. ப்ரோக்ராமை காப்பாற்றணுன்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருந்திருந்தா, மேற்கொண்டு இருந்திருந்தா அந்த பையன் இருந்திருந்தா முதல்ல இவ்வளவு தூரம் அவங்க போயிருக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு அந்த பையன் இல்லை, என்ன பண்ணாலும் கடைசியில இவங்க மறந்துடுவாங்கடா. நமக்கு தேவை கொஞ்சம் நஞ்ச பேர். அதாவது அதே நேரத்தில் நல்ல ஆளுகளை அவங்க உள்ள எடுத்துருக்கணும்ல. ஏன் எல்லா இடத்துலையும் இதே ப்ராப்பர்ட்டியை கொண்டாந்து செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சிருக்காங்க எல்லா ஷோலையும்? ஏற்கனவே மாகாப்பா லைட்டாகவே கலாச்சிருக்காப்புல. எல்லா இடத்துலையும் நீனே வந்து உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்காத பிரியங்கா அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஜாலியாக சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஏதோ காமெடி அப்படின்னு நினச்சி நம்ம எல்லாம் சிரிச்சுட்டு இருந்தோம். உள்ளுக்குள்ள மாக்காப்பாக்குமே ஏதோ ஒன்று இருந்திருக்குன்னு வைங்கல, அது இல்லாமல் இப்படி ஒரு வார்த்தை வெளியில வந்து விழுகாது. இப்போ என்னதான் இவ்வளவு நாளைக்கு அவங்க ப்ரொஜெக்டிவாக காமிச்சாலும் இருக்க வேண்டியதான், முக்கியத்துவம் கொடுங்க, எல்லாம் செய்யுங்க. அதே நேரத்தில் எந்த இடத்துல இருந்து அதை தூக்கணுமோ நல்லபடியாக இருந்து அது வேலையை அதை பார்த்துருந்து, இப்போ நீங்கள் அதுக்கு டைட்டில் வின்னர் கொடுத்தா கூட யாரும் ஏன் எதுவும் கேட்க போகிறது இல்லை, எவன் கேட்க முடியும் உங்களை? இதெல்லாம் வரைக்கும் வெளியில் இங்கே இவங்க பார்த்துட்டு இருந்தவங்க சொல்லியா நீ டைட்டில் கொடுத்த, நீ ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி உட்காந்துருப்ப, இவனை தான் போகணுன்ட்டு. அப்படித்தான் அது இது வரைக்கும் போய் இருந்திருக்கு. அதில் இருந்ததே அந்த லைவ்லிஹுட்னு ஒன்று இருக்குது, அதுக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க இல்லை. இப்போ என்ன கஷ்டம்னா, இந்த இப்போ பிரியங்காவை தெரியறதுக்கு முன்னாடியே மணிமேகலை தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். அப்பயே அது கரியரை டெவலப் பண்ணிருச்சு. ஆனால் அதையே நீ இந்த அடி அடிக்கிறன்னா இப்போ வர்றவங்களெல்லாம் நீ மேலே ஏற விட்டுருவ, மேலே ஏற விட்டுருவ. எவனும் மேலே வளர்ந்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அது ஏன் பிடிக்கும்? நல்லா வளர விட்டீங்கன்னாத்தான் அதுக்கு ஈக்குவலாக நீனும் வளர முடியும். ஆனால் அதுக்கு நல்லா தெரியும், நமக்கு இருக்கிற அறிவை வச்சு நம்மளால எதுவும் பண்ண முடியாது, நமக்கு இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது, நமக்கு தான் ஒன்றுமே வராது. ஏதாச்சும் அப்பப்பைக்கு வந்து செஞ்சால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் அட்ராக்டிவாக இருந்தால் பிடிக்கும். ஆணவத்தில் ஆனா எங்கே தான் நீ போயிட்டு உட்காந்துருப்ப? இப்போ ஒட்டு மொத்தமாக அந்த புள்ள ஏற்கனவே சொன்ன மாதிரி வெடி சின்னதாக இருந்தாலும் அடி பெருசாக இருந்திருக்கு.
எந்திரிக்க முடியாது. இதுக்கு நீ என்ன பதில் சொல்லி போடுவ? இல்லை இல்லை நான் அதெல்லாம் எதுவும் செய்யலை, அவங்க பொய் சொல்கிறாங்க. அதை பார்க்குறோம் அத்தனை பேரும் காரி காரி முடிகிறாங்க. இதுக்கு மேலே எங்கே போய் சொல்லுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, மானங்கட்ட பொழப்பு. ஆனால் அந்த புள்ள என்னால் இந்த மானங்கட்ட பொழப்பை வாழ முடியாது போயிடுச்சு. எவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்காங்க. அனிதாவெல்லாம் கட்ஸுமா, சூப்பர்மா, கர்மா இஸ் ரியலுமா, இதுக்கு இது வேணுமா, செருப்படி விழுகணுமா, இந்த மாதிரி செருப்பால் யாராவது அடிப்பாங்களான்னு தான் வெயிட் பண்ணியிருந்தேன். இப்போ கூட்டத்தில் பொது மாற்று வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு பிரியங்காவுக்கு. நல்லா குனியை வச்சு குத்து குத்தும் குத்திருச்சு மணிமேகலை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. இந்தா ஏன் பங்கு எனக்கு நீ செஞ்சிருக்கீல்ல, அம்மா அம்மா அவன் தாம்மா அன்னைக்கு என்னை அடித்தான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. பரவாயில்ல, இப்படியெல்லாம் இருக்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அது வெளியில் வந்துடும். அதாவது ஒரு அளவுக்கு மேலே நீ ஆடினப்ப அடி வாங்குறவங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மாவா இருப்பாங்க? ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமும் உங்களை சாணியை பிரிக்கிடுவாங்க. இப்போ அதுதான் நடந்திருக்கு. பரவாயில்ல, அந்த புள்ள வெளியில் வந்தது ஒரு நல்லது தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மறந்துட்டேன், அப்புறமா சொல்கிறேன்.